அண்மை செய்தி. நாட்டையே உலுக்கிய கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் குற்றவாளிக்கு தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து சியல்தா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாட்டையே உலுக்கிய கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கு குற்றவாளிக்கு தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து சியல்டா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. பெண் மருத்துவர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் குற்றவாளி என நீதிமன்றம் கடந்த சனிக்கிழமை தீர்ப்பு வழங்கியது. இந்நிலையில் தற்போது தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து சியல்டா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆர்ஜிகர் மருத்துவமனை மருத்துவர் கொலை வழக்கில் தற்போது குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து கொல்கத்தா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தளவில் அதாவது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்திய வழக்கு, நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பு ஏற்படுத்திய வழக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் கடந்த சில நாட்களாகவே தொடர் விசாரணைகள் நடைபெற்றது. அதாவது மாநில அரசு முதலில் வழக்கு பதிவு செய்தாலும் பின்னர் உச்சநீதிமன்ற தலையீட்டின் அடிப்படையில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ தொடர் விசாரணை நடத்தி அதனுடைய வாதங்கள் முடிவுற்ற நிலையில் இன்று காலை இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு தீர்ப்பு 2:45 மணிக்கு மேல் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது நீதிபதி அனிர்பான் தாஸ் என்பவர் குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். முக்கியமாக இந்த பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நாடு முழுவதும் பெரும் போராட்டங்களை தூண்டிய இந்த வழக்கில் தற்போது தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அதே போன்று பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு 17 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று மேற்கு வங்க அரசுக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். கடந்த சில மாதங்களாகவே இந்த வழக்கினுடைய தொடர் விசாரணை நாள்தோறும் நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்துதான் தற்போது தீர்ப்பு விரைவாக வழங்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட அதாவது பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த பயிற்சி மருத்துவனுடைய வழக்கில் சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தி வந்தப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்த அளவில் இவர் ஒருவர்தான் குற்றவாளி என்று கைது செய்யப்பட்டார். தொடர் விசாரணைகள் நடத்தப்பட்டன. சிபிஐயும் அதனை உறுதி செய்து விசாரணை நடத்தி வந்தது. இந்த சூழலில் தான் தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. முக்கிய குற்றவாளியான சஞ்சய் ராய்க்கு தற்போது ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு 17 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று மேற்கு வங்க அரசுக்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.